பௌர்ணமி சிறப்புகள். சித்ரா பௌர்ணமி அன்று விரதமிருந்து விளக்கேற்றி வழிபட்டால் தானியம் கிடைக்கும். வைகாசி மாதம் பௌர்ணமி அன்று விரதமிருந்து விளக்கேற்றினால் மணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடைபெறும். ஆனி மாத பௌர்ணமி அன்று விரதமிருந்து விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆடி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றி விரதம் இருந்தால் வளமும் நலமும் பெறலாம். ஆவணி மாதம் பௌர்ணமி அன்று விளக்கேற்றி விரதம் இருந்தால் செல்வம் வளம் பெருகும். புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்று விளக்கேற்றி விரதமிருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று விளக்கேற்றி விரதம் இருந்தால் தியானியம் தானியம் பெருகி பசி பிணிகள் நீங்கும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று விளக்கேற்றி விரதம் இருந்தால் பேரும் புகழும் நிலைத்து நிற்கும். மார்கழி மாதம் பௌர்ணமி அன்று விளக்கேற்றி விரதம் இருந்தால் ஆரோக்கியம் கிடைக்கும். தை மாதம் பௌர்ணமி அன்று விளக்கேற்றி விரதம் வழிபட்டால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். மாசி மாதம் பௌர்ணமி அன்று விளக்கேற்றி விரதம் இருந்தால் துன்பங்கள் விலகி இன்பம் கிடைக்கும். பங்குனி மாதம் பௌர்ணமி அன்று விளக்கேற்றி விரதம் இருந்தால் தர்மம் செய்த பலன் கிட்டும்.